நல்வாழ்வுக்கான ஆலோசனை. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். ஆதியாகமம் 16:9. கூட்டில் அடைபட்டு வெளியே வர முடியாத சிங்கம் உதவி தேடி கொண்டிருந்த வேளையில் அவ்வழியாக வந்த ஆடு சிங்கத்தை கூட்டிலிருந்து தப்பித்தது. ஆனால் சிங்கம் தப்பித்தவுடன் ஆட்டை வேட்டையாட நினைத்தது. பிரச்சனை வந்தது. காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் ஆட்டிற்கும் சிங்கத்திற்கும் இடையே உள்ள பிரச்சனை என்ன என்று கேட்டது. பிரச்சனையை சிங்கம் சொல்ல துவங்கியவுடன் கழுதை சொன்னது, சொல்வது கிடையாது, மாறாக என்ன நடந்தது என்று நடித்து காட்ட வேண்டும் என்றது. சிங்கம் நடந்ததை நடித்து காட்ட கூட்டில் ஏறியவுடன் கழுதை கூட்டை பூட்டிவிட்டது. பூட்டிவிட்டு சொன்னது, இனி திறக்க முடியாது என்று. நல்லது செய்த ஆட்டை பீறி போட நினைத்த சிங்கம் மீண்டும் கூட்டில் அடைபட்டது. நல்வாழ்வு தந்தவரை உதாசீனப்படுத்தினால் நல்வாழ்வும் எடுபட்டு போய்விடும் என்பதுதான் உண்மை. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் எனக்கு பின் யார் என்ற கேள்வியில் ஆபிரகாம் தன்னுடைய பணிப்பெண் மூலமாய் பிள்ளையை பெற்றுக்கொள்கின்றார். பணிப்பெண் கருவுற்றதும் தன் தலைவியை ஏளனம் செய்தார். பிரச்சனை வருகிறது. சாராள் ஆபிரகாமிடம் மன்றாடுகின்றாள். பிரச்சனையை தீர்த்து வைக்க முற்படவில்லை ஆபிரகாம். மாறாக பணிப்பெண்ணை தன் மனைவியின் அதிகாரத்தின் கீழ் கொடுக்கின்றார். கொடுமையை தாங்க முடியாமல் தப்பித்து ஓடுகின்றாள். பிரச்சனை வருகிற போது தப்பித்து ஓடுவது அல்ல, மாறாக அதை எதிர்த்து நிற்பதற்கான திராணியை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்வாழ்வு வேண்டுமெனில் உன் தலைவிக்கு பணிந்து நட என்கின்றார் இறைவன். நல்வாழ்வு பெற வேண்டுமெனில் பணிவு வேண்டும். இறைவனுக்கு பணிவு இல்லாத பட்சத்தில் குடும்பம் உயர்வு பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகார் பணிவு பெற்றதினால் தன் இனம் ஆசீர்வதிக்கப்பட்டது. பிள்ளை வளர்ந்தது. சில நேரங்களில் துணிவு பிரச்சனையை கொண்டு வருகிறது. சில நேரங்களில் துணிவு பிரச்சனையை கொண்டு வருகின்றது. பணிவு வாழ்வை தருகின்றது. எனவே நல்வாழ்வு வாழ பணிந்து நடப்போம். நல் ஆலோசனையா ஜபம். நல் ஆலோசனையாளரான இறைவா, பணிவு எனும் பண்புடன் வாழ வழிகாட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.